இலங்கை கிரிக்கெட் அணியின் நட்சத்திர துடுப்பாட்ட வீரரான அஞ்சலோ மத்தியூஸ் சர்வதேச கிரிக்கெட் போட்டியிலிருந்து ஓய்வு பெற்றார். பங்களாதேஷிற்கு எதிராக காலையில் நடைபெற்ற முதலாவது டெஸ்ட் போட்டியே அவருடைய கடைசி டெஸ்ட் போட்டியாகும். தனக்கென ஒரு இடம் பிடித்த இலங்கை அணியின் நட்சத்திர வீரரான அஞ்சலோ மத்தியூஸ் பொறுமை, கடின உழைப்பு மற்றும் உறுதிப்பாட்டிற்கு சிறந்த உதாரணமாவார். கிரிக்கெட்டின் இளம் வீரர்களுக்கான ஒரு சிறந்த முன்மாதிரி ஆவார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் இரண்டாம் திகதி கொழும்பில் பிறந்தார். சிறுவயதிலேயே கிரிக்கெட் மீதான அவர் கொண்ட ஆர்வம் அவரை தேசிய மட்டத்திற்கே உயர்த்தியது. சகலத்துறை வீரரான மத்தியூஸ் ஒரு நம்பகமான பேட்ஸ்மேனும் சிறந்த போலரும் ஆவார். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு டெஸ்ட் போட்டியில் அறிமுகமான அஞ்சலோ மத்தியூஸ் முப்பத்து நான்கு போட்டிகளுக்கு தலைவராக வழிநடத்தினார். இலங்கை அணிக்காக இதுவரை நூற்று பத்தொன்பது டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி பதினாறு சதங்கள், நாற்பத்தைந்து அரை சதங்களுடன் எட்டாயிரத்து நூற்று அறுபத்தேழு ரன்களையும் பந்து வீச்சில் முப்பத்து மூன்று விக்கெட்டுகளையும் கைப்பற்றி அசத்தியுள்ளார். அது மட்டுமன்றி கிரிக்கெட் உலகில் இலங்கை அணிக்காக இருநூற்று இருபத்தாறு ஒருநாள் போட்டிகளில் விளையாடியுள்ளதுடன் மூன்று சதம் நாற்பது அரை சதங்களுடன் ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறு ரன்களை குவித்துள்ளார். டெஸ்ட் கிரிக்கெட்டில் அஞ்சலோ மத்தியூஸ் ஆட்டமிழக்காமல் இருநூறு ஓட்டங்கள் அடித்தார். சிம்பாப்வேக்கு எதிரான போட்டியில் இரட்டை சதமடித்து அசத்தினார். கடந்த ஜூன் பதினேழு தொடக்கம் இருபத்தி ஒன்று வரை நடைபெற்ற இலங்கை பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையேயான முதலாவது டெஸ்ட் போட்டி முடிந்த பின்னர் நான் ஓய்வு முடிவை அறிவித்ததிலிருந்து இதுவரை எனக்கு கிடைத்த அன்பை என்னால் நம்பவே முடியவில்லை. நிச்சயமாக நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னை முழுமையாக ஆதரித்த அனைவருக்கும் நான் மிகவும் நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். இது ஒரு எளிதான பயணமல்ல. நிறைய ஏற்றத்தாழ்வுகள், மகிழ்ச்சி மற்றும் சோகம் இருந்தன. ஆனால் இதையெல்லாம் தாண்டி எனக்கு கிடைத்த ஆதரவின் காரணமாகவே என்னால் சிறப்பாக செயல்பட முடிந்தது. கிரிக்கெட்டின் சிறந்த வடிவத்திலிருந்து ஓய்வு பெறுகிறேன். இப்போது இளம் வீரர்கள் இலங்கையை வழிநடத்த வேண்டிய நேரம் இது. நிச்சயமாக எங்கள் இலங்கை கிரிக்கெட் அணியில் இளம் திறமையாளர்கள் இருக்கிறார்கள் என தெரிவித்துள்ளார். ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளில் தொடர்ந்து விளையாடுவார் என்பதை தெரிவித்துள்ளமை இலங்கை கிரிக்கெட் ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியாகும்.